MGR TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
அதிமுக குறித்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் விமர்சனம் பண்ணதுக்கு அப்புறமா அதிமுக இருந்துமே கடுமையான பதிலடி கொடுத்தாங்க. நீங்க ஏன் கரூருக்கு போல? ஆரம்பத்தில் எடப்பாடி அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் தவெக பேசாத போது வந்து அவர் தான் வந்து அதிகமாக குரல் கொடுத்தாரு. இப்போ கூட்டணி வராது அப்படிங்கிற முடிவானதுனால அப்படியே மாற்றி பேசுறாரு. கரூர் ஏன் போய் பார்க்கல அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு பதிலடி கொடுக்குறதுமா செங்கோட்டையன் அவர்கள், உங்க ஆட்சி காலத்துல தான் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது, நீங்க போய் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பதிலடி கொடுத்துருக்காரு. எப்படி எடுத்துக்கிறது? பர்சனல் அட்டாக்க போயிடுச்சு, அடுத்த கட்டமா.
ஆமாம், பர்சனல் அட்டாக்காக தான் போயிடுச்சு. Did for date. அளவுக்கு அதிகமாக போய் விஜய்க்கு வந்து சட்டசபையில் முட்டு கொடுத்தாரு எடப்பாடியார். இன்றைக்கி சீச்சி இந்த பழம் புளிக்கும், கூட்டணி இல்லைன்னு முடிவாகி போச்சு. அதனால் வந்து கரூரை பற்றி பேசுகிறாரு. அதுக்கு பதிலடியாக செங்கோட்டையன் இதை எடுத்து விடுறாரு. செங்கோட்டையன் அப்போ மந்திரியாக இருந்தார், அப்போ அவர் வாயை திறக்கல.
ம்.
நான் இது வந்து இப்போ பர்சனலாக வந்து உங்களுக்கு வந்து தூத்து மேமேன்னுவாங்க. தவெகவும் அதிமுகவும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது அதிமுகலேருந்து போன செங்கோட்டையன் நல்ல நல்ல பாயிண்ட்டெல்லாம் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறாரு. 13 பேர் செத்தப்ப நீ போய் பார்த்தியான்றது வந்து விஜய் கட்சியில் யாருக்கும் தெரியல, இவருக்கு தான் தெரியுது. அந்த பொலிட்டிக்கலாக பேசுகிறதோட அந்த முக்கியத்துவம் வந்து செங்கோட்டையனுக்கு தான் தெரியுது. நான் தவெகவுக்கும் அதிமுகவுக்குமான அந்த பேட்டி என்பது, சண்டை என்பது இப்போ நடுத்தருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. மாறி மாறி அடிச்சுப்பாங்க. இனிமேல் எலெக்ஷன் டைமில் இன்னும் அதிகமாகும். நீ என்ன பண்ண, நான் என்ன பண்ணேன்னு கேட்பாங்க. 41 பேர் செத்ததுன்றதும் 13 பேர் துப்பாக்கி சூடும் ஒன்றா நீங்கள் சொல்ல முடியாது. 41 பேர் வந்து துப்பாக்கி சூடு எல்லா கவர்மெண்ட்லேயும் நடக்கும், எந்த கவர்மெண்ட்லேயும் நடக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து அரசியல் கட்சியோட கூட்டத்தில் ஸ்டாம்பீடில் செத்தது சுதந்திர இந்தியா வரலாறுலேயே முதல் முறை. அதோடு அது ஒப்பிட்டு செங்கோட்டையன் பேசுவது என்பது தான் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு விசுவாசத்தை காட்டுகிறார், அவ்வளோதான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சீச்சி இந்த பழம் புளிக்குன்ற கதை அவரோட கதை. அவர் விஜய் கூட்டணிக்கு வருவார்னு எதிர்பார்த்தாரு. கொடி பறக்குது பாரு, பிள்ளையார் சுழி போட்டாச்சுனாரு, வரல. இன்றைக்கி பழசெல்லாம் எடுத்து விடுறாரு. நீ 41 பேர் செத்ததுக்கு நீயும் காரணன்றாரு. அசம்பிளியில் என்ன பேசினார் இவர்? முழுக்க முழுக்க அரசு தான் காரணம்ன்றார்.
ஆமா,
அப்புறம் அதான் அரசியல்வாதிகள் அப்படி தான் இருப்பாங்க. அதுவும் தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணி இல்லைன்னா அது ஒரு பெரிய பலவீனமாக தான் அதிமுக பார்க்கப்படுகிறது. அவங்க எப்படியாவது விஜய் வந்துடுவார்னு எதிர்பார்த்தாங்க, வரல. இப்போ கரூர் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வேற ஏதோ விஷயத்துல வந்து நீங்க விமர்சனம் பண்றது வேற, நீங்களே ஒரு விஷயத்துல ஆதரவு கொடுத்துட்டு அதே விஷயத்த இப்போ வரலன்னு சொன்னோன்னு எதிர்த்து பேசினா கிரெடிபிலிட்டி ஒரு கேள்விக்குறியாகும்ல.
அரசியல்வாதி அப்போ அடி வாங்கும். அரசியல்வாதிகள் அப்படி தான் இருப்பாங்க. கையில் கிடைக்கிற எதை தான் அடிப்பாங்க. அதுவும் தேர்தல் காலம் இல்லை, கண்டமேனிக்கு அடிச்சு விட வேண்டியதுதான். நீங்கள் அசம்பிளிக்குள்ளே என்னத்தெல்லாம் பேசுனீங்க? ஸ்டாலின் கேட்டார்ல முதலமைச்சர், ஏங்க இவ்வளோ வக்காலத்து வாங்குறீங்க, உங்கள் கட்சிக்காரங்களுக்கு நீங்கள் இவ்வளோ வக்காலத்து வாங்கினது இல்லையான்னு எடப்பாடியை பார்த்து கேட்டார்ல விஜய் விஷயத்தில் அவர் பேசும்பொழுது. இன்றைக்கி அதே எடப்பாடி புரட்டுக்கிட்டாரு, உங்களுக்கு புரட்டிக்கிட்டாரு. கூட்டணி இல்லை, புரட்டிக்கிட்டாரு, அவ்வளோதான். ரெண்டாவது, அவர் ஒரு கூட்டணி இல்லாததை தாண்டி ஒரு படி அதிகமாக போய் அவர் என்ன பேசுகிறாரு? ஊழலுக்கு ஊழல் கட்சி,
அடிமை கட்சி.
அடிமை கட்சின்றாரு. இதெல்லாம் வந்து அவங்க பதில் சொல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? அவங்க பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது எலெக்ஷன் டைம் இல்லை, ஃப்ரீ ஃபார் ஆல் தான் அது இனிமேல்.
ஆனால் நிர்மல்குமார் அவர்கள் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதிமுக விமர்சனம் பண்ணுது, ஆனால் இன்னும் பாஜக எங்களை கூட்டணி அழைக்கிறாங்கன்னு அவர் ஒன்று சொல்றாரு இல்லையா?
அது அழைச்சிக்கிட்டு தானே இருக்காங்க. ஏடிஎம்கே இன்னும் பிஜேபி அழைச்சிக்கிட்டு தான், ஏடிஎம்கே இல்லை பிஜேபி இன்னமும் அழைக்குது.
ம்
தமிழிசை சவுந்தரராஜன் இன்னமும் அழைப்புகளை விடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. அவர் சொன்னது கரெக்டு தான் சார். எல்லாருக்கும் ஜெயிக்கணும்னு ஆசை சார்.
ம்
விஜய் தங்கள் கூட்டணிக்கு வரமாட்டாங்களான்னு என்டிஏ ஏங்குவது உண்மை, அதான் உண்மை. போக மாட்டேன்றாரு. போகலன்னொன்னே சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு எடப்பாடி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் கொஞ்ச நாளில் பிஜேபி சேர்ந்து திட்டும், அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது.
விஜய் அவர்கள் இன்னும் நம்புறாரா? இன்னும் வந்து வெளியில இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம், அதாவது கூட்டணி போகாத கட்சிகள்லாம் அவர் பக்கம் வரும், அவரை நம்பி வருவாங்க அப்படிங்கிறது.
இல்லை அவருக்கு இப்போ உண்மை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார் போக போகிறா அவர்கிட்ட?
3 ஆப்ஷன் இருக்கு.
அவங்கெல்லாம் போக மாட்டாங்க, எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
இந்த 3 பேருக்கு நான் சொல்லேன்ல, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த 3 பேரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேறு. சத்தியமாக போக மாட்டாங்க, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், போக மாட்டார்கள். அவங்களுடைய சாய்ஸ் ஒன்று திமுக இல்லை என்டிஏ தான். அங்கே தான் அவருடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இது இவருடைய கடந்த கால வரலாறு அறிந்தவர்களுக்கு தெரியும். விஜய் கிட்ட போனால் அது நடக்காது. இது விஜய்க்கும் தெரியும். விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியும் அவரோட கூட்டணி போக தயாராக இல்லை. கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை. காங்கிரஸை நம்பினார், அது ஒரு பண்ண தவறு. காங்கிரஸ் போகாது. தனி மரம் தான் அது, தனி மரம் தோப்பாகாது, அவ்வளோதான்.
நிறைய ஒரு கேள்வி சார். நீங்க சொன்ன மாதிரி வந்து பாஜக இன்னும் தமிழிசை மூலமா அழைப்பு விடுக்கிறாங்க, நிர்மல்குமார் வெளிப்படையாக சொல்றாரு பாஜக அழைப்பு விடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. கையில் சிபிஐ கேஸ் இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து ஜனநாயகன் பட பிரச்சனை இருக்கு. இந்த 2 பிரச்சனையை காரணம் காட்டி வந்து இழுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கோர்ட்ல இருந்து நம்ம சிபிஐ வழக்கு கோர்ட் பார்வையில் நடந்தாலுமே தொடர்ச்சியாக அது முன்வைக்கப்படுது, ரெண்டை வச்சு மிரட்டுறாங்க அப்படின்னு.
மிரட்டலாம், மறுக்கல, போக மாட்டார். அந்த ஸ்டேஜ் தாண்டிடுச்சு. அழுத்தம் இருந்தது உண்மை, அவரே அதை மறைமுகமாக ஒத்துக்கிட்டார். போக மாட்டார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதே மீறி போனால் அது அவலமாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை மீண்டும் எழுந்திருக்குது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை அப்படிங்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்னாடி பீகார் தொழிலாளி 3 பேர் வந்து குடும்பத்தோடு அடித்து கொலை செய்யப்பட்டது பாலியல் துன்புறுத்தலுக்காக. அதே நாளில் பார்த்தீங்கன்னா நந்தனத்தில் ஒரு கல்லூரியிலையுமே பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை நடைபெற்றிருக்குது. எல்லாத்துக்குமே கஞ்சா பிரச்சனை தான் காரணம். இதில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து சரியாக கையாளல அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்துகிட்டு இருக்குது. உங்களோட பார்வை என்ன சார்?
லா அண்ட் ஆர்டர் ஒரு சீரியஸ் ப்ராப்ளம்ங்க ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு. சட்டம் ஒழுங்கு ஒரு தீவிர சவாலாக அரசுக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் துரதிருஷ்டவசமான விஷயம், அது குறித்த புரிதலோ அல்லது அதோட முக்கியத்துவம் குறித்த புரிதலோ திமுக அரசுக்கு இல்லை என்பதுதான். இது வழக்கமான ஒரு பிரச்சனை தான். இதை சமாளிச்சுக்கலாம், மீடியாவை சமாளிச்சுக்கலாம், எதிர்கட்சியை சமாளிச்சுக்கலாம். கேட்டாங்கன்னா இருக்கவே இருக்குது பாசிச பாஜக, அவங்க மாநிலத்திலலாம் என்ன இருக்குது அப்படின்னு 4 புள்ளி வரத்தை தூக்கி போட்டால் அடங்கிட போகிறாங்கன்ற எண்ணத்தில் அவங்க இருக்காங்க. ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை இது. ஒரு பிரச்சனை சீரியஸ் இஷ்யூவாக டெவலப் பர்செப்ஷன் வைஸ் மக்கள் மத்தியிலையும் அது உருவாகிட்டு இருக்கு.
ஆரம்பத்துலேருந்தே தவறுகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. நிர்வாகம், காவல்துறையை பற்றின நிர்வாகமே வந்து இப்போ முழு நேர டிஜிபி காவல்துறைக்கு இல்லை, 5 மாதமாக இல்லை. ஆகஸ்ட் 30 சங்கர் ஜிவால் ரிட்டையர் ஆகி போனார். பொறுப்பு டிஜிபி வச்சு வண்டி ஓடுது. 5 மாதங்களாக பொறுப்பு அவன் போயிட்டு வந்துட்டார் மறுபடியும்.
அவருமே விடுப்புல போனதா ஒரு தகவல் இருக்கு. ஓகே.
5 மாதங்களாக பொறுப்பு டிஜிபியை வச்சு நீங்கள் ஒரு மாநிலத்தை, தமிழ்நாடு மாதிரி முக்கியமான மாநிலத்தை கையாளுறீங்கன்னா தலைமை இல்லைன்னா உங்களுக்கு ஹெட்லெஸ் சிக்கன் ஆகிடுவாங்க அவங்க. அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு தமிழக காவல்துறை. உங்களுக்கு டிஜிபி, பொறுப்பு டிஜிபி 5 மாதமாக பொறுப்பு டிஜிபின்னா அது எப்படிங்க? அது அவலமாக இல்லையா? இப்போ இது எல்லா மாநிலத்திலையுமே பல மாநிலங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. நேற்று கர்நாடகாலையும் தோதான அதிகாரி கிடைக்கலன்னா அங்கேயும் பொறுப்பு டிஜிபியை போட்டிருக்காங்க. பட் பொறுப்பு டிஜிபி ஒரு 2 வாரம் 3 வாரம் அதிகபட்சம் 4 வீக்ஸில் அவர் விலக்கி கொள்ளப்பட்டு நார்மல் டிஜிபி வந்துருக்கணும். ரெகுலர் டிஜிபி 6 மாதம் ஆகப்போகுது. 5 மாதங்கள் முடிவு அடைந்து விட்டன. அதுவும் ஒரு காரணம். அப்புறம் காவல்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள், பணிச்சுமை, போதிய அளவு காவலர்கள் வேக்கன்சிஸ் நிரப்பாதது, பல காரணங்கள் இருக்கின்றன. ஆகவே சட்டம் ஒழுங்கு மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதற்கு நாம் சொன்ன இந்த காரணங்கள் எல்லாம் ஒரு முக்கியமான விஷயம்தான். ப்ளஸ் புலம்பெயர் தொழிலாளர்கள் வருகையும் ஒரு பிரச்சனையை உண்டாக்கியிருக்கு. பட் அவங்க தான் பெரிய அளவில் தவறுகளில் ஈடுபட்டாங்கிறதுக்கான எந்த டேட்டாவுமே கிடையாது. ஆகவே அதை நாம் அவர்கள் மீது பழி சொல்வது என்பது அபத்தமானது. இன்னொன்று, இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் தான் தமிழ்நாடோட பொருளாதார வளர்ச்சிக்கு ஈடிணையற்ற பங்களிப்பை செய்து வருகிறார்கள். 1 கோடி பேர் இருக்காங்க கிட்டத்தட்ட. அது ஒரு 40% அவங்க ஊருக்கு திரும்பினா கூட நம்ம கதை நாறிடும். நம்மளோட ஃபுட் இண்டஸ்ட்ரியில், நம்முடைய லெதர் இண்டஸ்ட்ரியில், நம்முடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில், ஒவ்வொரு ஹாஸ்பிட்டாலிட்டி, மருத்துவமனைகள், ஹோட்டல்ஸ் எல்லா இடத்துலையுமே அவர்களுடைய பங்களிப்பு என்பது பெரிய அளவில் வந்துருச்சு. விவசாயத்தில் கூட வந்துட்டாங்க. ஆகவே நீங்கள் திடீர்னு அவங்களெல்லாம் வெளியேற்றணும்னு நினச்சிங்கன்னா, அல்லது அவர்கள் வாழ முடியாத அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்னா பெரிய அளவில் எக்ஸோடஸ் இருக்கும். அது உங்களுடைய முதலீடுகளையும் பாதிக்கும். சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீரியஸான இஷ்யூ தான். நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தமிழக அரசு போதிய கவனம் செலுத்தவில்லை என்பதுதான் துரதிருஷ்டவசமான உண்மை.
ஊடகங்கள் வந்து இதை உரிய முறையில் வந்து டிபேட்டாக மாத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதை பற்றி பெரும்பாலான ஊடகங்கள் வந்து பேசலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுதுல, உங்களோட பார்வை சார்?
100% கரெக்ட். எடப்பாடி பீரியடில் ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட ராத்பகலாக விவாதம் பண்ணவனுங்க. இவ்வளோ பெரிய தவறுகள் நடக்குது, ஒரு தொலைக்காட்சி கூட விவாதம் நடக்கலை, ஒரு பேப்பர் கூட தலையங்க எழுதலை. இப்போ 5 மாதங்களாக நமக்கு பொறுப்பு டிஜிபி தான் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தான் அடிக்கடி அது குறித்து பேசி வருகிறார். 2 கண்டெம்ட் பெட்டிஷன் நீதிமன்ற அவமதிப்பு உச்சநீதிமன்றத்தில் போடப்பட்டிருக்கிறது. நான் அறிந்த வரையில் ஒரு தமிழ் பத்திரிகை, ஒரு ஆங்கில பத்திரிகை சென்னையிலேருந்து வரக்கூடிய தலையங்க எழுதலை, ஒரு தொலைக்காட்சி கூட விவாதம் வைக்கல. அப்போ ஊடகங்கள் இதிலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கக்கூடிய சிக்கல்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மீடியா தான் கடமையை செய்யலை. ஆட்சியாளர்கள் மனம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவங்க நோக்கமாக இருக்க ஒழிய பத்திரிகை தர்மத்தை கடைப்பிடிக்கணுன்ற எண்ணம் 90% ஊடகங்களிடம் இல்லை என்பதுதான் துரதிருஷ்டவசமான உண்மை.
தமிழ் ஊடகங்களோட சேர்த்து ஆங்கில ஊடகங்களையும் சொல்றீங்க இல்லையா? ஆங்கில ஊடகங்களுமா இது பண்ணிட்டாங்க.
அப்படி தான் அவங்களும் இதை ரிஃப்ளெக்ட் பண்ண வேண்டிய அளவுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணலை.
ரிஃப்ளெக்ட் பண்ண வேண்டிய அளவுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணல. இப்போ ஹிந்துலலாம் ஒரு எடிட்டோரியல் வந்துன்னா கவர்மெண்ட் நிமிர்ந்து உட்காரும், வரவே இல்லை. நாளுக்கு நாள் நிலைமை மோசமாக தான் போயிட்டுருக்குது. ஆகவே இது அரசு கவலைப்பட வேண்டிய விஷயம். மீடியா கொலாப்ஸு, எதிர்கட்சிகளுக்கு புத்தி கிடையாது. அப்போ மக்கள் தான் அவதிப்படுறாங்க. இது ஏதாவது ஒரு ரூபத்தில் தேர்தல் எதிரொலிக்கும். ஆட்சியாளர்கள் அப்போசிஷன் கொலாப்ஸு, மீடியா கண்ட்ரோல் இருக்குன்னு மகிழ்ச்சி அடைய முடியாது. எலெக்ஷனில் இது உங்களுக்கு திரும்ப காட்டும். மக்களை ஒரு அரசிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய முதல் வேலை, முதல் எதிர்பார்ப்பு சட்டம் ஒழுங்கு தான். மற்ற டெவலப்மெண்ட்டு எல்லாம் செகண்ட். நீ எனக்கு நல்லது பண்ணணும்னு அவசியம் இல்லை, கெட்டது பண்ணாமல் இருந்தாலே போதும். ஸோ ஒரு சாமானியனுடைய எதிர்பார்ப்பு என்பது ஒரு அரசிடம் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிறது தான். அதுக்கே சிக்கல் வருது, அதுலேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னா ஆட்சியாளர்கள் இதை பற்றி தீவிரமாக கவனத்தில் எடுத்துக்கணும். இல்லைன்னா இதற்கான விலையை அவர்கள் அடுத்த தேர்தலில் கொடுப்பார்கள்.
குறிப்பாக குடி பிரச்சனையை தாண்டி வந்து கஞ்சா பழக்கம் தான் இந்த மாதிரி அடிக்கடி சீரியஸ் இஷ்யூக்கெலாம் காரணமாகுது. மாசு அவர்கள் அமைச்சர் பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கஞ்சா பழக்கம் இல்லை, வெளி மாநிலத்துலேருந்து தான் இங்கே இறக்குமதி பண்ணுறாங்கன்னு சொன்னாலுமே அதை எப்படி எடுத்துக்கிறது?
அது ஒரு காரணங்க, அது மட்டுமே காரணம் இல்லை.
ஓகே.
ட்ரக் வந்து ஒரு காரணம், ட்ரக் மட்டுமே எல்லாத்துக்குமான காரணம். Of course drug is a problem, but drug alone is not the only problem. வேறு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. காவல்துறையில் ஆள் பற்றாக்குறை, தலைமை பண்பு சரியில்லாமல் இருப்பது, உளவுத்துறையிலோட தோல்வி, உளவுத்துறையில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள், இந்த மாதிரி வந்து காம்பினேஷன் ஆஃப் ஃபேக்டர்ஸ். வெறும் கஞ்சாவோ அல்லது பெத்தடினோ மட்டும் காரணம்னு, பெட்டமெட்டமின் காரணம்னு சொல்ல முடியாது. தவறான பார்வை. எல்லா மாநிலங்களையும் இன்றைக்கி போதைப் பொருள் இருக்குது. கஞ்சாவை மட்டுமே இது குறை சொல்வது தவறு. பல பிரச்சனைகளில் கஞ்சாவும் ஒரு பிரச்சனை, அவ்வளோதான். கஞ்சாவால் மட்டும் சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சதுன்னு சொல்ல முடியாது. அது ஒரு சீரியஸ் பிரச்சனையாக தான் உருவாகிட்டு இருக்குது. எது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை? அதில் போதைப் பொருட்களோட கான்ட்ரிபியூஷன் எஸ் ஒரு கணிசமான அளவு இருக்குது என்பதுதான் உண்மை.
எதிர்கட்சிகள் வைக்கிற தொடர்ச்சியாக வைக்கிற விமர்சனம் பார்த்தீங்கன்னா, காவல்துறை வந்து முதல்வர் கட்டுப்பாட்டிலே இல்லை, தன்னிச்சையாக செயல்படுறாங்க காவல்துறை.
அது எனக்கு தெரியலங்க, அந்த ஆஸ்பெக்டில் நான் சொல்ல விரும்பலை. என்கிட்ட போதிய தரவுகள் இல்லை. பட் ஓவராலாக சுச்சுவேஷன் சரியில்லைன்றது மட்டும் நல்லா தெரியுது. இந்த அரசுக்கு சட்டம் ஒழுங்கு ஒரு சீரியஸ் சவாலாக உருவெடுத்துட்டு இருக்கு. காவல்துறையில் நிரம்ப பிரச்சனைகள் இருக்கின்றன. முதலமைச்சர் அதில் கவனம் செலுத்தி சரி செய்யலைன்னா வரும் நாட்களில் இதற்கான விலையை தேர்தலில் திமுக இதற்கான விலையை கண்டிப்பாக கொடுக்கும். அதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
தேமுதிக வந்து 15 சீட்டு கேட்குறாங்க திமுக. திமுக 4 சீட்டு தான், 4 சீட்டு கூட்டணி இருந்தால் வாங்க, உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். ஆனால் வந்த செய்தி தான். ராஜ்யசபா ஒன்று கேட்குறாங்க, 12 சீட்டாவது கொடுங்க அப்படின்னு கேட்குற ஒரு தகவல் இருக்குது. அவ்வளோ சீட்டு கொடுத்து கூட்டணி கொண்டு வர வைக்கிற அளவுக்கு ஸ்டாலின் ஏற்றுப்பார் நினைக்கிறீங்களா? ஒருவேளை உண்மையாக இருந்தா?
பிரச்சனையாக தாங்க அவர் வரணும்னு விரும்புகிறாரு. ஆனால் அவங்க டிமாண்ட்ஸ் ரொம்ப அதிகன்றாங்க. திமுகக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தரப்பு வந்து வேண்டாம், இவ்வளோ சீட்ஸ் கொடுக்க வேணாம், விஜய் பிரபாகரனோட விருதுநகர் அந்த பர்ஃபார்மன்ஸ் அது ஒன்றை மட்டும் வச்சு எடை போடாதீங்க. அது எலெக்ஷன் டைமில் டிஎம்கே அங்கே ஒர்க் பண்ணல, வேறு சில காரணங்களும் சேர்ந்துடுச்சு. இது அசம்பிளி எலெக்ஷனு, அவங்களுக்கு ஒன்றும் செல்வாக்கு கிடையாது பெரிய அளவில். அதனால் இப்போ இவ்வளோ சீட்டு 4 சீட்டுக்கு மேலே வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு தான் திமுக உள்ள ஒரு தரப்பு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. பட் ஸ்டாலின் வந்து தேமுதிகவை உள்ளே இழுத்துக்கிறதுல ஆர்வம் காட்டுகிறார். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் காட்டவில்லை. அவங்க ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க, அதை அவங்க ஏற்றுக்கல. இனிமேல் நம்ம எதுவும் செய்ய வேணாம், வரட்டும் வராட்டி போட்டோன்ற முடிவுக்கு எடப்பாடி வந்துட்டார். நாள் இருக்குது, மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் தான் நோட்டிஃபிகேஷன் இருக்குது. இன்னும் 1 மந்த் இருக்குது. 1 month is a long period in politics. அதனால் டைமெல்லாம் இருக்குது. அவங்க எந்த பக்கம் போவாங்கன்னு நமக்கு தெரியாது. உண்மையிலே தேமுதிகவோட நிலைப்பாடு என்னன்றது தெரியாது. ஒரு கட்சி தாங்க இன்றைக்கி லெஃப்ட் அவுட்டு, தேமுதிக. ராமதாஸ் வந்து உடஞ்சி போச்சு. அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் திமுக, வேற எங்கேயும் அவர் போக முடியாது, என்டிஏக்கு போக முடியாது.
விஜய் கூட
விஜய் கூடலாம் போனால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் அங்கே நிறைவேறாது. இவர் இத்தகைய இந்த கட்சிகளோட கேட்டகரி வந்து விஜய் அழைத்தாலும் இவர்கள் போக மாட்டார்கள். இந்த கட்சிகளுக்கு வந்து வாக்குகள் மட்டும் முக்கியம் இல்லை, வாக்குகளை தாண்டிய விஷயங்களும் அவர்களுக்கு இருக்கின்றன. அந்த தேவைகளை வந்து திமுகவோ அண்ணா திமுகவோ தான் நிறைவேற்ற முடியும். ஐதர் என்டிஆர் டிஎம்கே போக மாட்டாங்க, ரெண்டு பேரும் போக மாட்டாங்க, தேமுதிகவும் ராமதாஸ். ஒன்று ராமதாஸுக்கு ஒரே ஆப்ஷன் திமுக, தேமுதிகவுக்கு 2 ஆப்ஷன். அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ராமதாஸ் எனக்கு தெரிஞ்சு திமுக போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. அப்படி சேர்த்தாருன்னா ஸ்டாலினுடைய அரசியல் வாழ்க்கையில், கலைஞருக்கு பிந்தைய அரசியல் வாழ்க்கையில் அவர் செய்யக்கூடிய வரலாற்று பிழையாக இது இருக்கும். ஸ்டாலின் செய்ய மாட்டார் என்று நான் நம்புகிறேன்.
ராமதாஸ் அவர்கள்ட்ட வந்து சின்னம் இல்லாட்டினாலும் நிர்வாகிகள் இல்லாட்டினாலும் ஆனால் வன்னியர் மக்களோட சப்போர்ட் வந்து பெரும்பாலும் வந்து ராமதாஸ் கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற பார்வை முன்வைக்கப்படுதுல, உண்மைதானே சார்?
இல்லை, அதில் 2 பார்வை இருக்குது. அன்புமணிக்கிட்ட இருக்குன்னு ஒரு பார்வை இருக்குது, ராமதாஸ் கிட்ட இருக்குன்னு ஒரு பார்வை இருக்குது. எப்படி இருந்தாலும் கீழே போய் ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ ஈஸி கிடையாது. ராமதாஸால் பெரிய கட்சிகள் கூட இல்லைன்னா அவரால் போய் ஒர்க்லாம் பண்ண முடியாது. அவரோட ஆதரவாளர்கள் போய் பம்பரமாக சுவாண்டெல்லாம் வேலை செய்ய முடியாது. ஒன்று திமுகவோட இருக்கணும், இல்லை அண்ணா திமுகவோட இருக்கணும். அதுதான் அன்புமணி வலுவான ஒரு கூட்டணியில் இருக்கும்போது இன்னொரு வலுவான கூட்டணியான திமுகவில் சேர்ந்தால் தான் ராமதாஸால் போய் ஓட்டை கேட்க முடியும், அவர் ஆதரவாளர்களை பூத்து கொண்டு வர முடியும். திமுக ஆப்ஷன் இல்லைன்னா ராமதாஸ் தனிமரம் ஆயிடுவார். ஆகவே அதை 2 பேருமே இந்த தடவை ராமதாஸை பற்றி வந்தால் ஓகேன்றாரு எடப்பாடி, ஆனால் மெனக்கெடாதீங்கன்ட்டார். அன்புமணி ஒத்துக்க மாட்டார், அன்புமணியை மீறி உள்ளே சேர்க்க மாட்டார் அவர். இந்த பக்கம் ஸ்டாலின் உண்மையிலேயே விரும்புகிறாரு. பட் திருமாவோட பிரச்சனை அவங்களுக்கு பெரிய நெருக்கடியாக இருக்குது, சேர மாட்டார். ஸ்டாலினும் எனக்கு தெரிந்து சேர்த்துக்கொள்ள மாட்டார் என்று தான் நம்புகிறேன். ஒருவேளை அவர் ஸ்டாலின் அவர்களது ராமதாஸை சேர்த்து கொண்டால் அவருடைய அரசியல் வாழ்க்கையின் மிகப்பெரிய பிழையாக இது இருக்கும். திருமா வெளியேறுவார். ராமதாஸால் திமுக எந்த லாபமும் கிடையாது.
இன்னும் பேசாத ஒரே ஒருத்தர்னா ஓபிஎஸ் அவர்கள் தான். ஓபிஎஸ் வந்து தனித்து விடப்பட்டார், பரிதாப நிலையில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் 2-3 நாளாக வந்துகிட்டு இருக்கு. முடிவெடுக்கிறதுல தாமதம்னு சொல்லிட்டு தான் அவரோட பிரிஞ்சு போனவங்களா வைக்கிற விமர்சனம். ஓபிஎஸோட ஆப்ஷன் என்ன சார்?
தெரியலங்க அவருக்கு என்ன ஆப்ஷன், அவருக்கு எதுவும் ஆப்ஷன் இருக்குதான் எனக்கு தெரியல. தனி கட்சி ஆரம்பிச்சிருந்தா நீங்கள் என்டிஏல போயிருந்துருக்கலாம்.
தனி கட்சி ஆரம்பிக்காமல் ஜுடிஷியல் ஃபைட் பண்ணதோட விளைவு நடுத்தருவில் நிற்கிறாரு. அவரோட ஆப்ஷன்ஸ் எனக்கு தெரியல, உண்மையிலேயே தெரியல. அவருக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கிறதாவும் எனக்கு தெரியல. தனி கட்சி தொடங்கலைன்னா அவர் ஏடிஎம்கேக்குள்ளே போக முடியாது. சிலர் சொல்கிறாங்க 11th ஹவரில் டிஎம்கே போயிடுவார்னு. அது செய்தால் அது அரசியல் வாழ்க்கை அதோட அந்திமமாக முடிவுக்கு வருகிறதுன்னு அர்த்தம். அதிமுகவில் 3 தூரம் முதலமைச்சராக இருந்துட்டு, மந்திரி இல்லை முதலமைச்சராக இருந்துட்டு திமுகவில் போய் ஐக்கியமாக வர்றாருன்னா வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அவலமாக அது இருக்கும். பட் அரசியல்வாதிகளை பற்றி நம்ம சொல்லவே முடியாது. எல்லா விதமான மான அவமானங்களுக்கும் தாண்டி தான் அவர்கள் செயல்படுவார்கள். பதவி அதிகாரம் ஒன்று தான் அவர்களுடைய குறி. இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சியும் இவர்கள் அனைவரும் ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள் தான். அதனால் இதை அவர் செய்வார், இதை இவர் செய்ய மாட்டாருன்னு எந்த அரசியல்வாதியை பற்றியும் நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஓபிஎஸ் கதையும் அதுதான்.
ரொம்ப நன்றி சார். உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல்களை என்னோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி சிவா, நன்றி.